இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Congress தலைவர் ராகுல் காந்தியுடன் அன்வார் சந்திப்பு. மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இந்தியாவிற்கு 3 நாட்கள் மேற்கொண்ட அதிகாரப்பூர்வ பயணம் சிறப்பான முறையில் முடிவடைந்து நாடு திரும்பியுள்ளார். இரு நாடுகளுக்கிடையில் வியூக பங்காளித்துவத்தை வலுப்பெற செய்யும் விதமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடியை அன்வார் சந்தித்து பேசியதோடு அவர்கள் முன்னிலையில் 8 உடன்படிக்கைகள் கையெழுத்தானது. இப்பயணத்தின் இறுதி நாளான நேற்று காங்கிரஸ் தலைவரும் இந்திய மத்திய அரசின் எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தியை அன்வார் சந்தித்து பேசினார். மலேசியா இந்தியா உறவு, உலக நடப்புகள், மத்திய கிழக்கின் பதற்ற நிலை குறித்து அவர்கள் கலந்து பேசினர். அதோடு இந்தியாவின் சமையல் எண்ணெய், தொழில்நுட்ப கருவி தயாரிப்பு நிறுவனம் உள்ளிட்ட 3 முக்கிய நிறுவனங்களின் தலைவர்கள் அன்வாரை சந்தித்து பேசினர். இச்சந்திப்பில் மலேசியாவிற்கு முதலீடுகளை கொண்டு வருவது தொடர்பில் கலந்து பேசப்பட்டது. மேலும் இந்தியாவின் இஸ்லாமிய தலைவர்களான மௌலானா சைட் அகமட் புகாரி, மௌலானா மாமூட் ஏ மடானி ஆகியோருடன் அன்வார் சந்திப்பு நடத்தினார். இச்சந்திப்பில் இந்தியா உட்பட உலக நாடுகளில் இனங்களுக்கிடையிலான ஒற்றுமை குறித்து கலந்து பேசப்பட்டது. இப்பயணத்தின் இறுதி அங்கமாக மலேசியாவில் இருந்து செய்தி சேகரிக்கச் சென்ற ஊடகவியலாளர்களை மலேசிய தூதரகத்தில் அன்வார் சந்தித்து பேசினார். இந்திய பயணத்தின் போது அனைத்து திட்டங்கள் தொடர்பான செய்திகளை மக்களுக்கு உடனுக்குடன் வழங்கிய செய்தியாளர்களை அன்வார் பாராட்டினார். தகவல் அமைச்சிலிருந்து ரூபன், ஏஸ்ட்ரோ அவானியைச் சேர்ந்த உமாவதி ராமையா, பர்னாமாவில் இருந்து சங்கர், RTMஐ சேர்ந்த செய்தியாளர்கள் என ஏராளமான இந்திய ஊடகவியலாளர்கள் இப்பயணத்தில் பங்கேற்றனர். அதிகாரப்பூர்வ பயணத்தை முடித்துக்கொண்டு தாயகம் திரும்பிய டத்தோஸ்ரீ அன்வாரை மலேசியாவிற்கான இந்திய தூதர் BN Reddy மற்றும் அரசாங்க உயர் அதிகாரிகள் வழியனுப்பி வைத்தனர். சிகிச்சை முடிந்த பின்னர் பாலஸ்தீன மக்கள் திருப்பி அனுப்பப்படுவர். சிகிச்சை அளிப்பதற்காக பாலஸ்தீனத்தில் இருந்து மலேசியா கொண்டு வரப்பட்ட மக்கள் குணமடைந்ததும் மீண்டும் தாயகத்திற்கு அனுப்பி வைக்கப்படுவர். வெளியுறவுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் இதனை தெரிவித்தார். இஸ்ரேலின் கொடூர தாக்குதலால் பாதிக்கப்பட்ட அவர்கள் எதுவாகினும் சொந்த மண்ணில் இருந்து போராட தயாராக உள்ளனர். காயங்களுக்குள்ளான பாலஸ்தீன மக்களை நாட்டிற்குள் அழைத்து வருவதற்கு முன்னரே பாலஸ்தீன அரசுக்கு இந்த வாக்குறுதி அளிக்கப்பட்டது. பாலஸ்தீன மக்கள் பிற நாடுகளுக்கு செல்ல விரும்பவில்லை. போரில் சொந்த நாட்டிலேயே உயிரிழக்க அவர்கள் எண்ணுவதாக அந்த நாட்டு அரசு கூறியது. ஆகையால் அவர்களுக்கு நம் நாட்டில் சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னர் அவர்கள் மீண்டும் சொந்த நாட்டிற்கே அனுப்பி வைக்கப்படுவார்கள் என முகமது ஹசான் கூறினார்.
ஸ்ரீ கம்பாங்கான் DAP அலுவலகத்தில் தவறாக எழுதப்பட்ட தமிழ் வார்த்தைகள் கவனிக்க நாதி இல்லையா? சிலாங்கூர் ஸ்ரீ கம்பாங்கானில் உள்ள DAP சட்டமன்ற உறுப்பினரின் சமூக நல சேவை மையத்தில் தமிழ் வார்த்தைகள் மிகவும் மோசமான முறையில் எழுதப்பட்டுள்ளது. நீண்ட காலமாகவே அங்கு தமிழ் வார்த்தைகள் கொலை செய்யப்பட்டு வருகின்றன. அந்த மையத்தின் பணியாளர்களிடம் இது குறித்து கேள்வி எழுப்பினால் முறையான பதிலில்லை. ஸ்ரீ கம்பாங்கான் சட்டமன்ற தொகுதியில் அதிகமான இந்திய வாக்காளர்கள் உள்ளனர். மலாய் மற்றும் சீன எழுத்துக்கள் சரியாக எழுதப்பட்டுள்ளன. ஆனால் தமிழுக்கு மட்டும் ஏன் இந்த நிலை? இந்த பிரச்சனை இங்கு மட்டுமல்ல, நாடு முழுவதும் பெரும்பாலான DAP அலுவலகங்களிலும் உள்ளது. ஸ்ரீ கம்பாங்கான் சட்டமன்ற தொகுதி வாக்காளரான 64 வயதுடைய பழனியாண்டி பெரியசாமி என்பவர் தனது வருத்தத்தை பதிவு செய்துள்ளார். நேற்று நேரடியாக அந்த மையத்திற்கு சென்ற அவர் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். சட்டமன்ற உறுப்பினரின் கவனத்திற்கு இப்பிரச்சினை உடனடியாக கொண்டு செல்ல வேண்டும். அதோடு உடனடியாக தமிழ்மொழி அறிவிப்புகள் திருத்தி எழுதப்பட வேண்டுமென அவர் வலியுறுத்தியுள்ளார். பந்திங்கில் பேருந்து விபத்து, எழுவர் படுகாயம். பந்திங் சிம்பாங் மோரிப்பில் பேருந்து விபத்துக்குள்ளானதில் உதவி ஓட்டுநர் மற்றும் நீதிமன்ற ஊழியர்கள் 6 பேர் பலத்த காயமடைந்தனர். இச்சம்பவத்தில் ஓட்டுநர் பேருந்தில் சிக்கிக் கொண்டார் என சிலாங்கூர் தீயணைப்பு மீட்புத்துறை இயக்குநர் வான் முகமது ரசாலி வான் இஸ்மாயில் கூறினார். மாநில செயலாளர் அலுவலகத்துக்கு சொந்தமான அப்பேருந்து சுமார் 2 மீட்டர் ஆழமுள்ள பள்ளத்தில் விழுந்ததில் மொத்தம் 14 பயணிகள் லேசான காயமடைந்தனர். 30 முதல் 40 வயதுக்குட்பட்ட பேருந்து ஓட்டுநர், உதவியாளர் உட்பட பாதிக்கப்பட்ட அனைவரும் பந்திங் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறிப்பிட்ட பேருந்து மோட்டார் சைக்கிளை தவிர்க்க முயன்றபோது இச்சம்பவம் நிகழ்ந்ததாக நம்பப்படுகிறது. காயமடைந்தவர்கள் அனைவரும் சிகிச்சை பெற்று விரைவில் குணமடைவார்கள் என்று இந்த செய்தியை பெற்ற மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி நம்பிக்கை தெரிவித்தார். ஆன்லைன் நேரலையில் போதைப்பொருள் பற்றி கலந்துரையாடல், போலீஸ் விசாரணை. சமூக வலைதள நேரலையில் போதைப்பொருள் குறித்து கலந்துரையாடி 4 இளைஞர்களின் காணொலி குறித்து போலீஸ் விசாரணை தொடங்கியுள்ளது. அந்த காணொலியில் பேசப்பட்ட விவகாரங்கள் தொடர்பில் முழு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக புக்கிட் அமான் போதைப்பொருள் குற்ற புலனாய்வு பிரிவின் இயக்குநர் காவ் கொக்சின் தெரிவித்தார். அந்த காணொலியில் இருந்ததாக நம்பப்படும் ஒரு ஆடவர் மலாக்காவில் போலீஸ் புகார் செய்துள்ளார். அப்புகாரை அடிப்படையாக கொண்டு இதர நபர்கள் விசாரணைக்கு அழைக்கப்படுவர். அக்காணொலியில் ஒரு நபர் போதைப்பொருள் அடங்கிய பேக்கெட்டையும் அதனை உபயோகப்படுத்தும் கருவியும் காண்பித்தது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.